பூமியின் இருண்ட மூலையில், மண்ணின் கீழ் புதைந்து கிடந்த ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மக்கள் மிகுந்த அச்சத்தோடு வாழ்ந்து வந்தனர். காரணம், அந்த ஊரில் இன்றும் பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் இருந்தது. அது ஒரு பயங்கரமான பேயின் கதை. நாட்களுக்குப் பின் நாட்கள், அந்த கிராமத்தில் அச்சம் பெருகி வந்தது. இரவில் வெளியே செல்ல மக்கள் பயந்தனர். கிராமத்தின் நாயகன் கருணா ஒரு நாளில் தனது புறநகர் நண்பர் சுரேஷிடம் இந்த கதையைச் சொன்னார். இங்கே எதுவும் சரியாக இல்லை, சுரேஷ். ஒவ்வொரு இரவும் ஏதாவது ஒரு சப்தம், அச்சமூட்டும் குரல் எங்களை குலைக்கிறது. இந்த பேய் பற்றிய கதைகள் என்னை கேள்விப்படுத்துகின்றன. சுரேஷ் துணிச்சலாக, கருணா, நாம் இதை தீர்க்க வேண்டும். பேய்கள் நம்மை நொறுக்கவோ அச்சப்படுத்தவோ முடியாது. நாம் கண்டு பிடிக்க வேண்டும். அந்த பேய் பற்றிய உண்மை என்னவென்று கண்டறிய வேண்டும். அவர்கள் இருவரும் இரவு துயரத்தைப் பற்றி கண்டு பிடிக்க, அந்த கிராமத்தில் உள்ள பழைய காலப் போராட்ட வீடுகளுக்குச் சென்றனர். அந்த வீடு நீண்ட காலமாக பிரச்சினையானது. மக்கள் அங்கே செல்லவோ அல்லது பார்க்கவோ கூட பயப்படுவார்கள். வீடு முழுவதும் மங்கலான வாடைகள் மற்றும் பழைய சித்திரங்களால் சூழ்ந்திருந்தது. வீட்டுக்குள் நுழைந்த போது, அவர்கள் இருவருக்கும் வீட்டின் குளியலறை மிகக் குளிர்ச்சியாக இருந்தது. இந்த இடம் ஏதோ விசித்திரமாக உள்ளது, என்று கருணா சொன்னார். சுரேஷ் அவரது தலைமையில் இருந்த தீப்பந்தத்தைக் கொட்டி, விளக்கை வெளியேற்றினார். இருளில் ஒரு மங்கலான தாயைப் போன்ற உருவம் மிதந்து கொண்டிருந்தது. அவர்கள் இருவரும் திரும்பி பார்க்க, அந்த உருவம் எங்கிருந்தோ வந்தது போல ஒன்று. அவர்கள் வேகமாக அப்புறப்படினர், ஆனால் அவர்களை விட எவ்வளவு வேகமாக போனாலும், அந்த உருவம் அவர்களை தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஏன் இது நம்மை கண்டு பிடிக்கிறது? இங்கே எந்த துன்மார்க்கமும் நடக்கவில்லை, என்று கருணா கூறினார். அந்த பேய் திடீரென பேசத் தொடங்கியது. என் பெயர் லக்ஷ்மி. நான் இந்த வீட்டில் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டேன், எனது உயிரை இழந்தேன். நான் இங்கே இருக்கின்றேன், என் சகுனியை கேட்டு உங்களிடம் இருக்கிறேன். அதைக் கேட்டதும், சுரேஷ் மற்றும் கருணா அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் லக்ஷ்மியின் மரணத்திற்கு நீதியை வழங்க முனைந்தனர். கிராமத்தின் முதியவர்களிடம் சென்று, அவர்கள் அதைப் பற்றி விசாரித்தனர். விசாரித்து பார்த்த போது, அந்த கிராமத்தில் பல வருடங்களுக்கு முன்பு, ஒரு கொடூரமான கும்பல் இந்த வீட்டில் அப்பாவிகளை சித்திரவதைக்கு உட்படுத்தியதாக அறியப்பட்டது.
அந்த உண்மை வெளிவர, கிராம மக்கள் அனைவரும் கம்பீரமாக அந்த சித்ரவதையை செய்தவர்களை கண்டுபிடித்தனர். அவர்கள் அனைவரும் தங்கள் பாவங்களை உணர்ந்து மன்னிப்பு கேட்க முயன்றனர். இதை பார்த்து லக்ஷ்மியின் ஆவி அமைதியானது. அது மெல்ல மாயமானது. கருணா மற்றும் சுரேஷ் இந்த துக்கத்தையும் பயத்தையும் கடந்தனர். கிராமம் மீண்டும் தனது பழைய அமைதியை அடைந்தது. இதை ஒரு புது உத்வேகமாக எடுத்துக்கொண்ட கருணா மற்றும் சுரேஷ், கிராமத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடிவு செய்தனர். அந்த பேய் கதையை மறக்காமல், அவர்கள் கிராமத்தின் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பினர். இந்த பேய் கதை கிராமத்தில் ஒரு பாடமாக மாறியது. கடந்த காலத்தில் நடந்த கொடுமைகளை மறக்காமல், அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான நினைவாக அது நிலைத்தது.